திருச்சிற்றம்பலம். மணிவாசகப் பெருமான் அருளிச் செய்த திருவாசகத்தில் thiruvempavai பாடல் எண் ஒன்று. திருச்சிற்றம்பலம். ஆதியும் அந்தமும் இல்லாரும் பெரும் சோதியையாம் பாடு கேட்டேயும் வாழ்த்தடங்கண். ஆதியும் அந்தமும் எல்லாரும் பெரும் சோதியையாம் பாடு கேட்டேயும் வாழ்த்தடங்கண். மாதேவளருதியோ மாதேவளருதியோ வன் செவியோனின் செவிதான். மாதேவளருதியோ வன் செவியோனின் செவிதான். மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொளி போய். மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொளி போய். வீதி வாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதாரமளியின் மேல் நின்றும் புரண்டிங்கண் ஏதேனும் ஆகா ஏதேனுமாகால் கிடந்தால் என்னே என்னே ஏதேனுமாகால் கிடந்தால் என்னே என்னே இதே என் தோழி பரிசேலோரெம்பாவாய். இதே என் தோழி பரிசேலோரெம்பாவாய். ஆ. திருச்சிற்றம்பலம். மணிவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி.
முதலும் முடிவும் இல்லாத, அதாவது ஆதியும் அந்தமும் இல்லை இறைவனுக்கு, முதலும் முடிவும் இல்லாத காணுதற்கு அரிய பெருமையை உடைய ஒளியானவனே. அதாவது சிவபெருமான் ஒளிப்பிழம்பாக இருக்கிறார் இல்லையா, அதனால அந்த மாதிரி ஒளியானவனை பாடுவதை கேட்டும் உறங்குகின்றனையோ. எல்லாரும் சிவனுடைய இந்த எம்பெருமானுடைய பாடலை பாட ஆரம்பிச்சுட்டாங்க. அதை உன் காதுல விழலியா, உன் காது என்ன செவிடா அப்படின்னு அந்த பெண்ணை பார்த்து கேட்கிறார் மாணிக்கவாசக பெருமான். மகாதேவனுடைய நெடிய சிலம்பணிந்த திருவடிகளை நாங்கள் புகழ்ந்து பாடிய வாழ்த்து பாடல்களின் ஒலி சென்று தெருவின் கண் கேட்ட அளவிலேயே எங்களோட தோழி ஒருத்தி பொறுமி அழுது உடம்பை மறந்து மலர் நிறைந்த படுக்கையின் மீதிருந்து புரண்டு விழுந்து இந்நிலத்தே ஒன்றுக்கும் ஆகாதவள் போல் மூர்ச்சித்து கிடந்தாள். அதாவது சிவபெருமானை பற்றியே நினைவு இருப்பவர்கள், தியானம் செய்பவர்கள் பக்குவம் நிறைந்தோர் அப்படின்னு அழைக்கப்படுவாங்க. அந்த பக்குவம் நிறைந்தோர் சிவபெருமானின் திருநாமத்தை கேட்ட உடனேயே தம்மையே மறந்து இருப்பார்கள் அப்படிங்கிறது தான் இதனுடைய பொருள். இது என்ன நிலைப்பார்? அவள் செயல் அவ்வாறு இருக்க எங்கள் தோழியாகிய துயில் கொண்டிருக்கும் விழித்து எழாதிருக்கும் உன் தன்மை நியாயமா? அது என்ன எமது கண் பார்வை போன்றவளே, சொல்லுவதை ஏற்பாயாக, ஆய்வாயாக. அதாவது சில பேரை வந்து பரிகாசம் செஞ்சோம்னா, எள்ளி நகையாடினோம் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு இயல்பாவே ஒரு ரோஷம் வந்துடும். என்ன நீ என்ன பார்த்து இப்படி மாதிரி சொன்னியா, இதை பாரு, நான் பாரு உடனே எழுந்து குளிச்சுட்டு வரேன் பாரு அப்படின்னு சொல்லி அந்த பெண் என்ன செய்கிறாளாம், உடனே சென்று தீர்த்தமாடி விட்டு அவர்கள் குழுமத்தில் சேர்ந்து கொண்டு இந்த அழகிய thiruvempavai பாடலை அவளும் பாட ஆரம்பிக்கிறாள். இதுதான் இந்த பாடல் ஒன்றின் விளக்கம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணீங்கன்னா ஆல்னு வரும். அந்த ஆலையும் பிரஸ் பண்ணீங்கன்னா நாங்க போடுற வீடியோ அப்டேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.